பர்ஸை இவன் வச்சிருக்கான், இதுக்குள்ள இருக்க பொண்ணை யாரு வச்சிருக்கா? இது தெரியாம இங்கிருந்து நான் போகவே மாட்டேன்.
ஐயா, ரொம்ப நாள் கழிச்சு உள்ள வந்து இப்பதான் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கேன்.
வாசு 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 வாசு, அறிவு இருந்தா உள்ள வருவேனா?
என்ன அறிவு இருக்கா? நான் வந்துட்டு இல்ல. என்ன இப்போ
இந்த பர்ஸை பத்தி விளக்கம் கேட்கணும்.
பெரிய திருக்குறள், இதுக்கு ஒரு விளக்கம். என்ன பர்ஸ், என்ன விளக்கம்?
பாஸ்கர்கிட்ட இந்த பர்ஸ் ஒண்ணுதான், உன் புள்ள இதுன்னா வீட்டை விட்டு ஓடி போய் ரொம்ப நாளாச்சு, இப்பதான் வந்திருக்கேன். பர்சுக்குள்ள ஒரு பொண்ணுடைய போட்டோ இருக்கு, பொண்டாட்டிக்கு தெரியாம இந்த பொண்ணை செட்டப் பண்ணிட்டியா?
என்னதான் நீ எனக்கு அப்பாவா இருந்தாலும் உன் புத்தி எனக்கு அப்படியே இருக்கும். என்ன பர்ஸ் எதுவா இருந்தாலும் காலைல பாத்துக்கலாம். நல்ல மூட்ல இருக்க, டிஸ்டர்ப் பண்ணாத, போறியா?
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன என்ன
கூடிய சீக்கிரம் நீ அண்ணனாக போற.
புரியலையே.
புரியலையா? உன் சுத்தி முழுகாம இருக்க. ஐயா.
கல்பு, நான் ஒண்ணு பண்றேனே, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேனே.